லாட்டரி கணிப்பு பெட்டிங் சூதாட்டம் எதுவும் கிடையாது. ஒன்லி கேரளாவுடைய கணிப்பு மட்டுமே. நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்கு முதலிய முதல் முறையாக வரீங்க, வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவுக்காக முழு ஆதரவு கொடுங்க. Kerala லாட்ரி கெஸ்ஸிங் பதினஞ்சு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிர்மல் லாட்ரியுடைய ரிசல்ட்டு அப்படின்னு பார்த்தா இன்னத்த ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எண்பத்தி ஏழு ஏழ்நூற்றி எண்பத்தி ஏழு ரிசல்ட்டு பொறுத்த வரைக்கும். ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் வின் பண்ணிக்கிறோம். அதே போல் A board, B board, C board, B C three numbers பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு இருக்குது வேணும். ஆனால் பார்த்தீங்கன்னா பிசிஏசி பொறுத்த வரைக்கும் எண்பத்தி மூணு இருக்குது, எண்பத்தி ஆறு இருக்குது, பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு இருக்குது. ஆனால் எழுபத்தி எட்டு இருந்தால் ஒரு அதிரடியான கெஸ்ஸிங் எடுத்துருக்கலாம். ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் வின் பண்ணிக்கிறோம். பி போர்டு பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் வின் பண்ணிக்கிறோம். ஒரு அதிரடியான கெஸ்ஸிங் நம்ம கொடுத்துருக்குறோம் நண்பா. இன்றைய வெற்றி பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கையான பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கையான அதிரடியான வின்னிங்ஸ் எடுத்துருக்கிறோம். அதை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா வின்னு, சி போர்டு பார்த்தீங்கன்னா இந்த A board B board winnings நம்ம எடுத்துருக்கிறோம். ஆல் போர்டில் அதிரடியான, ஏ போர்டில் அதிரடியான ஆல் போர்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வின்னிங்ஸு ஏழு எடுத்துருக்கிறோம். நம்பிக்கையான வின்னிங்ஸ் எடுத்துருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவுக்காக முழு ஆதரவு கொடுங்க. Kerala lottery Kerala lottery guessing பார்த்தீங்கன்னா பதினாறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு karunya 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 பொறுத்த வரைக்கும் ஒரு அதிரடியான karunya. சனிக்கிழமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கையான அதிரடியான கெஸ்ஸிங் கொடுக்கும். சனிக்கிழமை சனிக்கிழமை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Kerala lottery all board numbers all board numbers பொறுத்த வரைக்கும் சைபர் அஞ்சு மூணு சைபர் அஞ்சு மூணு. அதே போல் A board, B board, C board, A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் சைபர் கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா ஏழாம் நம்பர் கொடுக்குறேன். பி போர்டு பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா அஞ்சாம் நம்பர் கொடுக்குறேன். சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஒன்பது கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா ஒன்று. அடுத்து three numbers A B B C A C. A B B C A C பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஆறு எழுபத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு எண்பத்தொன்று நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி நாலு அறுபத்தி நாலு நாற்பத்தெட்டு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்று. அடுத்து three numbers வெற்றிக்கான முயற்சிகளை மட்டுமே அதிரடியான கணிப்பு கொடுத்துருக்கோம். த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி பதினஞ்சு, அறுநூற்றி எண்பத்தி ஆறு, முந்நூற்றி முப்பத்தி ஆறு, முந்நூற்றி எண்பத்தி ஒன்று, ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு, எழுநூற்றி நாற்பத்தி எட்டு, இரநூத்தி அறுபத்தி நாலு, அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு, இரநூத்தி எழுபத்தி அஞ்சு, நானூற்றி பதினேழு. ஏபி த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் இதாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.